ஒரு 6-6 வருஷத்துக்கு முன்னாடி லிச்சி வாங்கினப்ப சாப்பிட்டுட்டு விதைகளை தொட்டியில் ஊனி வச்சோம். இல்லை 2-3 செடி வந்திருந்து அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த லிச்சி நல்லா வளர்ந்தாச்சு. ஆனால் வந்து இதுவுமே காய்கள் பிடிக்கலை. எங்கள் வீட்டில் பொதுவாக இந்த கொய்யா மரம், மாமரம் இதுக்கெல்லாம் வந்து அதிகமாக உரம் வச்சு பழக்கம் இல்லை. அதாவே வேறு பிடிச்சி காய்க்கும் போது காய்க்கட்டு அப்படின்னு தான் விட்டுருவோம். அதனால தான் காய்க்கலையே என்னமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் உரம் போடலான்னு சொல்லிட்டு ஒரு 3 வாரத்தை முன்னாடி தான் வெட்டி இந்த மாதிரி உரம் போட்டு கொடுத்தோம். ஆனால் அந்த லிச்சியோட நிலைமை வந்து இன்னைக்கு இப்படி ஆயிட்டு. இந்த பாருங்க ஒடிஞ்சிருக்கு பாருங்க. என்னென்னா வந்து நேற்றே நைட்டு நல்லா மழையும் காட்டுமா இருந்தா டப்பு டப்புன்னு சவுண்டு காட்டு லிச்சி விழுந்திருக்கும்னு நினைக்கவே இல்லை. வெளியே வந்து பார்த்தாச்சுன்னா தாறுமாறாக ஒடிஞ்சிருக்கு. நைட்டு மழை அதனால கரண்டுமே இல்லை. காலையில் பார்க்கலான்னு விட்டாச்சு. காலையில் பார்த்தாச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா ஒடிஞ்சு அப்படி நொறுங்கிட்டு ரொம்ப வருத்தமாக போச்சு. இந்த வாழையெல்லாம் ஒடிஞ்சா கூட ஓரளவு சரி வாழை தானே அப்படின்னு விட்டுறலாம். இதெல்லாம் வந்து லாங் டேர்ம் மரங்கள் பார்த்தீங்களா. ஆனால் வந்து இன்னொரு லிச்சியும் நிக்கி, அதனால கொஞ்சம் வந்து சமாதானம். சரி ஒடிஞ்சதை வச்சு வேடிக்கை பார்க்கவா முடியும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மெதுவாக வெட்டி மாற்றியாச்சு. இந்த லிச்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய இலை அப்படியே நல்லா கும்மிரி நின்று பார்க்கவே அழகாக இருக்கும். வீட்டில் இவங்களும் சொல்லுவாங்க கொஞ்சம் வெட்டி விட்டலாம் வெட்டி விட்டலான்னு. நான் தான் வெட்ட வேண்டாம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இலைகள் கொம்பெல்லாம் கொஞ்சம் வெட்டி விட்டுருக்கணும் போல இருக்குது. நல்லா வெயிட்டும் ஒரு காரணம். சரி இதுவும் ஒரு பாடம் தான். இனிமேல் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நிறைய இலைக்கட்டு கொம்பெல்லாம் இருக்கிற மரங்கள் இருக்குன்னா கொஞ்சம் கவாத்து பண்ணி விடுங்க. ஏன்னா எப்போ காற்றடிக்குது மழை பெய்யுதுன்னு தெரியாது பார்த்தீங்களா. முடிஞ்ச அளவை பாதுகாக்கலாம்.